பிரம்மாவின் தொழில் கருணையானதே. ஜன்மாவை கொடுக்கிறவர், மாற்ற முடியாததாக தலையில் எழுதிவிடுகிறவர், அதற்கு பேரே பிரம்மலிபி என்றுதானே சொல்கிறோம் என்பதற்காக பிரம்மாவை பூஜிக்க மாட்டோம் என்றால் அது வாஸ்தவத்தில் சரியில்லைதான். எய்தவன் இருக்க அம்பை நொந்து கொள்கிற காரியம்தான். நொந்து கொள்ள வேண்டியது நம்மையேதான், பிரம்மாவை அல்ல. பூர்வத்தில் நாம் ஏகமாக பண்ணி தீர்ந்து போகாமலே பெருசாக கர்மா மூட்டையை கட்டியிருக்கிறோம். நாமே கட்டிக்கொண்ட மூட்டைதான். அவர் பிரம்மா எதையோ பிடித்து போட்டு கட்டவில்லை. அத்தனை கர்மாவையும் ஒரு புருஷ ஆயுசில் அனுபவித்து தீர்க்க முடியவில்லை. தேக தர்மம் என்று ஒன்றை ஈஸ்வரன் வைத்திருப்பதில் அது வியாதி வக்கை என்று எதற்கோ ஆளாகி ஒரு நாள் ஜீரணித்து அழிந்து போகிறது. அதற்குள் கர்மா தீர்ந்திருக்கவில்லை. மூட்டையில் பாக்கி இருக்கும் போதே சரீரம் போய்விடுகிறது. இப்போது என்ன பண்ணுவது? சரீரத்தை விட்டுப்போன உயிருக்கு மோட்சம் கொடுத்து அதை பரமாத்ம தத்துவத்தில் கரைப்பதற்கு இல்லை. இத்தனை கர்மா பாக்கி இருப்பவர்களுக்கு அந்த நித்யானந்த நிலையை எப்படி பகவான் தருவான்? பின்னே அந்த உயிர் என்ன ஆவது? ஆவியாக பேயாக பிசாசாக உலவ விடலாமா என்றால் மனுஷ ரூபத்தில் பண்ணிய கர்மாவை ஆவி ரூபத்தில் தீர்த்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த ஆவிக்கும் க்ஷூத் திருஷ்ணாதிகள், பசி தாகம் முதலியன உண்டு. ஆகையால் கர்மாவை தீர்க்காமல் பசிதாகம் என்று தவித்துக் கொண்டு அது பாட்டுக்கு சிறகாலமும் என்றென்றைக்கும் திரிய வேண்டியதாகத்தான் இருக்கும். அவை தீர யாரையாவது பிடித்து ஆட்டி அவர்களை உறிஞ்சி ஆகாரம் முதலானதை பெற்று பாபமூட்டையை ஜாஸ்தியாக்கிக் கொள்ளும். இப்படியெல்லாம் ஆகாமல் இருப்பதற்குத்தான் இன்னொரு உடம்புக்குள் சேர்த்து இன்னொரு ஜன்மா தருவது என்று பரமாத்மா திட்டம் பண்ணி இந்த காரியத்தையும் செய்யும் அதிகாரியாக பிரம்மாவை வைத்திருக்கிறான். நல்லதை பண்ணி நாம் மூட்டையை கரைத்துக் கொள்வதற்காக அவன் கருணையுடன் மறுபடி மறுபடி சான்ஸ் கொடுக்கிறான் என்பதே உண்மையான நிலை. அப்படி இருக்க நாம் சான்ஸை தவறவிட்டு மேலும் தப்பு பண்ணிக்கொண்டே போய் மூட்டையை இன்னும் பெருசாக்கிக் கொண்டு இன்னொரு ஜன்மா அப்புறம் பல ஜன்மாக்கள் என்று ஆக்குகிறோம் என்றால் இதற்கு பிரம்மாவிடம் குறைபட்டு கொண்டு என்ன புண்ணியம்? ஆனாலும் நம்முடைய நிலையில் இப்படி இந்த சம்சாரத்தில் மொத்துப்பட்டு கொண்டு கிடக்கும் போது ஜென்மாவை தரும் சிருஷ்டிகர்த்தாவை பூஜிக்க வேண்டும் என்ற பக்தி தோன்றத்தான் மாட்டேன் என்கின்றது. ருத்ரன் சிவன், சிவம் நடராஜா மகேஸ்வரன். திருமூர்த்திகள் அவர்களுக்கும் ஆதாரமான பரபிரம்மம் என்று குருவை கொண்டாடும் விஷயமாக கொஞ்சம் அலசி பார்க்கலாம் என்று ஆரம்பித்தேன். முதல் மூர்த்தியான பிரம்மா விஷயத்தின் அலசல் நீண்டுவிட்டது. திருமூர்த்திகளை முதலில் சொல்லியிருக்கிறது குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா. பிரம்மா விஷ்ணு ருத்ரர் என்று சொல்வார்கள். பிரம்ம விஷ்ணு சிவன் என்பது இல்லை.
சிவபக்தர்கள் சிவன் மும்மூர்த்திகளில் சம்ஹாரமூர்த்தியாக இருப்பவன் அல்ல என்பார்கள். சிவனுடைய அநேக ரூபங்களில் ஒன்றுதான் ருத்ரன் என்பார்கள். சிவன்தான் பரமாத்மா. சரியாக சொல்ல வேண்டுமானால் ஆண்பாலில் சிவன் என்று சொல்லாமல் அக்ரணையாக சிவம் என்றே சொல்வார்கள். அந்த சிவம்தான் சகல கிருத்தியங்களுக்கும் காரணமான முழு முதற் கடவுள். சகல கிருத்தியமும் அடங்கிப்போன சாந்தமும் அதுதான். அதில் இருந்தே லோக விவகாரார்த்தம் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார கிருத்தியங்களை செய்யும் பிரம்மா விஷ்ணு ருத்ரர் தோன்றுவது. சைவத்தில் சாக்தத்திலும் தான் இந்த மூன்றோடு இன்னும் இரண்டு கிருத்தியங்கள் பஞ்ச கிருத்தியம் என்பதாக. திரோதானம் அல்லது திரோபவம் என்பது ஒன்று. அதுதான் மாயை. லோகத்தை எதிலிருந்து எப்படி உண்டாக்கினான்? அதுதான் புரியவே மாட்டேன் என்கிறது. ஏதோ ஒரு மாயாசக்தியால் இப்படி எல்லாவற்றையும் செப்பிடு வித்தை காட்டுகின்றான். அதுதான் திரோதானம். மும்மூர்த்திகளின் காரியங்களுக்கும் அடிப்படையானது அதுதான். பஞ்ச கிருத்தியத்தில் பாக்கி இருப்பது அனுக்கிரகம். எப்படியோ ஜீவனுக்கு கர்மா என்று ஒன்று ஏற்பட்ட பின் அதை அனுபவித்தால் தானே தீர்க்க முடியும். அதற்கு சரீரம், அதன் புறக்காரணம் மட்டுமன்றி அகக்காரணம், மனஸ், புத்தி முதலியவை. இவற்றை வைத்துக்கொண்டு வினையை அறுவடை செய்கிற களமாக உள்ள இந்த ஜகத் என்பது அறுவடையை அனுபவிப்பது என்பவை தேவையாக இருக்கின்றன. முறையே தனு, கரணம், புவனம், போகம் என்று சொல்லும் இந்த நாளையும் பரமாத்மா கொடுப்பதுதான் அனுகிரகம். இது சின்ன அனுகிரகம், பெரிய அனுகிரகம். கடைசியில் இதெல்லாவற்றிலும் இருந்தும், அதாவது திரோதானத்தில் அதனால் உண்டான மாயாலோக வாழ்க்கையில் இருந்தே ஜீவனை விடுவித்து மோட்ச பதத்தை தருவதுதான். நடராஜாவின் குஞ்சித பாதம் அந்த பதத்தைத்தான் தருகிறது. அதனால்தான் தூக்கிய திருவடி என்று அதற்கு ஏற்றம். நடராஜாவின் நாட்டியத்திற்கு பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவம் என்று பெயர். ஒரு கையில் அவர் பிடித்துக் கொண்டிருக்கிற டமருகத்தின் சப்தத்தினால்தான் சிருஷ்டி உண்டாகிறது. அபயஹஸ்தத்தினால்தான் ஸ்திதி என்ற பரிபாலனம் செய்கிறார். இன்னொரு கையில் இருக்கும் அக்னியால் சம்ஹாரம் பண்ணுகிறார். முசலகனின் மேலே ஊன்றி இருக்கிற அவருடைய வலது பாதத்தால் திரோதான கிருத்தியத்தை நடத்துகிறார். முடிவாக குஞ்சித பாதம் என்கிற இடது திருவடியை தூக்கி காட்டி இதை பிடித்து கொண்டால் அதுதான் மோக்ஷானுகிரகம் என்று தெரிவிக்கிறார். நடராஜா சிவம் என்ற பரமாத்மாவாக சகல காரிய காரண மூலமாக இருப்பவர். அவரிடமிருந்து ஒவ்வொரு காரியத்திற்கு ஒவ்வொரு மூர்த்தி வருகிறார். இப்படி வரும்போது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரத்துக்கு பிரம்மா விஷ்ணு ருத்ரர்கள் இருப்பது போல திரோபவ அனுகிரக கர்த்தாக்களாகவும் இரண்டு மூர்த்திகள் இருக்க வேண்டுமல்லவா?
திரோபவ கர்த்தாவுக்குத்தான் ஈஸ்வரன் என்று பெயர். நடைமுறையிலும் இதர சாஸ்திரங்களிலும் ஈஸ்வரன் என்பதற்கு என்ன அர்த்தம் கொடுத்தாலும் சைவ சாஸ்திரப்படி ஈஸ்வரன் என்றால் திரோபவம் என்கிற மாயையைச் செய்யும் மூர்த்தி என்றே அர்த்தம். வெறுமை ஈஸ்வரன் என்று சொல்லாமல் மகேஸ்வரன் என்பார்கள். அனுகிரக கர்த்தாவுக்கு சதாசிவன் என்று பெயர். சுருங்கச் சொன்னால் சைவ சாஸ்திரப்படி சிவம் என்ற பரமாத்ம வஸ்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ர, மகேஸ்வர, சதாசிவர்களைக் கொண்டு சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹார, திரோதான அனுகிரகங்கள் என்ற பஞ்ச கிருத்தியங்களை செய்கிறது. சாக்தத்தில் சிவத்துக்கு பதில் சக்தியை பஞ்சகிருத்திய பாராயணா என்று சொல்லியிருக்கிறது. ருத்ரன் சம்ஹார கர்த்தா, குருர் பிரம்மா. அந்த ஸ்லோகத்திலேயே மகேஸ்வரஹா என்றும் சொல்லியிருக்கிறது. குருர் தேவோ மகேஸ்வரஹா. ஆனாலும் இங்கே மகேஸ்வரன் என்பதை திரோதான கர்த்தா என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளாமல் சம்ஹார கர்த்தா என்று பண்ணிக்கொள்வதுதான் பொருத்தம். முதலில் பிரம்மா, விஷ்ணு என்று சிருஷ்டி ஸ்திதி கர்த்தாக்களை சொன்னதால் அடுத்து சம்ஹார கர்த்தாவை சொல்வதுதானே பொருத்தம். சைவ சாஸ்திரப்படி நுணுக்கமாக போகாமல் சாதாரணமாக சிவம், சிவன், ஈஸ்வரன், மகேஸ்வரன், ருத்ரம் என்ற எல்லாவற்றையும் ஒருவனுக்கே பேராக சொல்வது போலவே இங்கேயும் சொல்லியிருக்கிறதென்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். வைஷ்ணவத்தில் வைஷ்ணவ சித்தாந்தப்படி பார்த்தால் விஷ்ணு என்பவர் திருமூர்த்திகளில் ஒருவராக ஜெகத் பரிபாலனம் பண்ணுவதோடு மட்டும் முடிந்துவிடவில்லை. அவர்தான் முழுமுதற் கடவுள். பூரண சக்தியாக இருக்கப்பட்ட அவருடைய அம்சங்களாக அவருக்கு அடங்கி நடப்பவர்களாகத்தான் எல்லா தேவர்களும் முத்தொழில் செய்யும் தேவர்கள் கூடத்தான் தங்கள் தங்கள் காரியங்களை செய்கிறார்கள். ஆனாலும் சைவர்கள் பஞ்சகிருத்தியம் ஐந்தொழில் என்று முத்தொழிலுக்கு மேலே இரண்டை சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தேவதையை சொல்வது போல வைஷ்ணவர்கள் சொல்ல காணோம். சம்ஹார மூர்த்தியான ருத்ரனுக்கு வேறேயாக திரோதானத்துக்கு மகேஸ்வரன் என்றும் அனுகிரகத்துக்கு சதாசிவன் என்றும் சைவர்கள் சொல்வது போல திரோதான அனுகிரக மூர்த்திகளாக இருவரை பரிபாலன மூர்த்தியான விஷ்ணுவுக்கு வேறேயாக பேர் கொடுத்து வைஷ்ணவர்கள் சொல்வதில்லை. பரம், வியூகம், விபவம், அர்ச்சை, அந்தர்யாமி என்று அவர்களும் ஐந்தைச் சொல்லி அவற்றுக்கான அநேக விஷ்ணு மூர்த்திகளை சொன்னாலும் அது வேறு விதமான கிளாசிபிகேஷனாக இருக்கிறது. கவனித்து பார்த்தால் பஞ்சகிருத்திய ஐடியா அதில் அடங்கியிருக்கலாம். ஆனால் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஸ்பஷ்டமாக சொல்வதாக தெரியவில்லை. ருத்ரன் என்று பொருள் உள்ளவனுக்கு மேலே சிவன் என்கிறது போல விஷ்ணு என்று பெயருள்ள பரிபாலன கர்த்தாவுக்கு மேலே தனிப்பெயரோடு ஒரு முழு முதலை அவர்கள் சொல்லவில்லை. நாராயணன் என்ற பெயருக்கு வைஷ்ணவத்தில் உசந்த மதிப்பு உண்டு. அஷ்டாட்சரி என்றும் துவயம் என்றும் அவர்கள் முக்கியமாக இருக்கப்பட்ட 2 மந்திரங்களிலும் நாராயண நாமாதான் இருக்கிறது. ஆனாலும் கூட நாராயணன் தான் முழு முதற் கடவுள், விஷ்ணு அவனுக்கு அடங்கிய அவனுடைய அம்சம் என்று பிரித்திருக்கவில்லை. சமய சம்பிரதாயத்துக்கே விஷ்ணுவின் பெயரை வைத்து வைஷ்ணவம் என்றுதானே பெயர் இருக்கிறது. விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு புராணம் என்றெல்லாம் சொல்லும்போது விஷ்ணுதான் முழுமுதல் தெய்வமாக இருக்கிறார். உடன் உள்ள வைஷ்ணவரிடம் விசாரணை செய்துவிட்டு விஷ்ணு என்பது வேதத்தை அனுசரித்து வந்த வைதிகமான பெயர் என்றும், நாராயணன் என்பது பஞ்சராத்திரம் என்பதாக வைஷ்ணவர்களுக்கு முக்கியமாக இருக்கிற தந்திரத்தை அனுசரித்து வந்த தாந்திரிகமான பெயர் என்றும் இவர் சொல்கிறார். சிரித்துக்கொண்டே அவசரமாக, நான் சொல்லலை, நான் சொல்லலை, இவர் வைஷ்ணவர் சொல்வதைத்தான் ஒப்பிக்கிறேன். குரவே நமகா. குரு பிரம்மா ஸ்லோகத்துக்கு போகலாம். அதில் முதலில் குருவை பிரம்மா என்றும் அப்புறம் விஷ்ணு என்றும் சொல்லி, மூன்றாவதாக மகேஸ்வரன் என்று சொல்லி முத்தொழில் புரியும் 3 மூர்த்திகளாக காட்டிவிட்டு முடிவாக அவரே முழு முதல் தெய்வமான சாக்ஷாத் பரபிரம்மம் என்று சொல்லியிருக்கிறது. ஐந்தொழில் என்பது சைவர்களும் சாக்தர்களும் மட்டும்தான் சொல்வது. பொதுவாக உலகத்தில் சொல்கிறபடி ஸ்லோகத்திலும் முத்தொழிலைச் சொல்லி அவற்றுக்குரிய மூர்த்திகளை சொல்லி அப்புறம் மூல பரம்பொருளை சொல்லி குருதான் இந்த மூர்த்திகள் யாவரும், அவருக்கு நமஸ்காரம், தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா என்று முடித்திருக்கிறது. குருமூர்த்தியாக உள்ள அவருக்கு தஸ்மை என்றால் அவருக்கு நமஸ்காரம். அத்வைத சாஸ்திரங்கள் அத்தனையையும் பிழிந்து சாரமாகத் தருவது போல ஆச்சாரியாள் தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் ஒன்று செய்திருக்கிறார். தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் என்று சொல்வார்கள். அஷ்டகம் என்றால் 8 ஸ்லோகம் கொண்ட ஸ்தோத்திரம். ஆனாலும் இதில் 8க்கு பிறகும் சில ஸ்லோகங்கள் இருக்கின்றன. நூற்பயனைச் சொல்லும் பலஸ்ருதியாக ஒரு ஸ்லோகம் மாத்திரம் இல்லாமல் மேலும் 4-5 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. எல்லாமே ரொம்ப அர்த்த புஷ்டியும் அழகும் கொண்டவை. குரு பிரம்மா ஸ்லோகத்தில் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்று முடிந்திருப்பது போலவே ஆச்சாரியாலும் அந்த ஸ்தோத்திரத்தில் முதல் 9 ஸ்லோகங்களில் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா இதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே என்று முடித்திருக்கிறார். எதற்காக நமஸ்காரம்? திருமூர்த்திகளாகவும் அவர்களுக்கும் மூலப்பொருளான பரம்பொருளாகவும் குரு இருப்பதால் அவருக்கு நமஸ்காரம் பண்ண வேண்டும் என்றால் வேடிக்கையாக ஏன், எதற்காக என்று கேட்க தோன்றுகிறது. வேடிக்கை என்றால் வெறும் தமாஷில்லை, வம்பு மாதிரி, வாதம் மாதிரி திருமூர்த்தி பரபிரம்மம் ஆகியனவாக இருந்துவிட்டு போகட்டும், அதற்காக ஏன் ஐயா நமஸ்காரம் பண்ண வேண்டும் என்று கேட்க தோன்றுகிறது. வேடிக்கை வாதம் இரண்டும் கலந்து.
முத்தொழில் புரிபவர் என்பதற்காக வழிபாடு இல்லை.